மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு சிறப்புமிக்க அன்னையின் ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். Our Lady of Milk Grotto Chaplet, அதாவது பால் குகை அன்னையின் ஜெபமணிகளை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சேசுவோட பிறப்பை பற்றி தெரியும். பெத்லஹேமில் பிறந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து எகிப்து நோக்கி அகதியாக பயணிக்கும் போது மாதா வந்து நர்சிங் பண்ணுறதுக்காக, அதாவது குழந்தை இயேசுக்கு பால் கொடுக்கறதுக்காக ஒரு குகைக்குள்ளே போகிறாங்க. அது ஒரு பக்கத்துலேயே ஒரு ஒரு வகையான ஒரு சின்ன கருப்பு குகையாக இருக்குது. சூசையப்பர் போய் உள்ளே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அதெல்லாம் நீட் பண்ணி மாதாவை கூட்டிகிட்டு போய் உள்ளே விட்டுட்டு அவர் வெளியே நிற்கிறாரு. அங்கே ஒரு கல் மாதிரி இருக்குது. அந்த கல்லில் வந்து மாதா உட்காந்து குழந்தையாக இருக்கிற இயேசுவுக்கு வந்து பால் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன சிறப்புனா, இந்த ஜெபமானி சாப்லெட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன சிறப்புனா, குழந்தையற்றவர்களுக்கு இது வந்து இந்த ஜெபமாலை வந்து அருமருந்து. விசுவாசத்தோட ஒரே ஒரு சொட்டு அந்த பால் குகையின் அந்த பால் எடுத்து ஒரு சொட்டு வச்சா கூட அருமருந்தாகுது. உயிரை பிழைக்க முடியாது அப்படின்ற நிலைமையில் இருக்கிற நோயாளிகளுக்கும் இந்த பால் வந்து அருமருந்தாகுது. இதோட வரலாறு என்னன்னா, அப்படி போயிட்டு இருக்கும் போது மாதா உள்ள உட்காந்து வந்து பால் கொடுத்துட்டு இருக்காங்க, நர்சிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சாமி வந்து குழந்தை இயேசு வந்து பால் குடித்து முடித்த பிறகு இப்படின்னு சொல்லி எடுக்கும் போது அந்த கொங்கையிலிருந்து சில சொட்டு பால்கள் வந்து அந்த கருப்பு குகையில வந்து தெளிச்சிருது. அப்போ தெளிக்கும் போது கருப்பாக இருந்த குகை அப்படியே என்னவா மாறுதுன்னா, அந்த பால் எங்கெங்கெல்லாம் தெரிச்சதோ அது வந்து பால் குகையாக மாறிவிட்டது. அதனால தான் அதுக்கு பேரே வந்து பால் குகைன்னு அன்னைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதாவோட பால் அதில் வந்து தெரிச்சனால அது வெள்ளையாக இருக்குது. இன்னமும் அங்கே போனீங்கன்னா அந்த ஃபாதர்ஸ் வந்து அந்த மாதா பாலை வந்து கொடுக்குறாங்க. அது பயங்கர அருமருந்தா பல அற்புதங்களையும் அதிசயங்களும் செஞ்சுட்ருக்கு. நிறைய சாட்சிகள் இருக்குது. அந்த ஜெபமணி தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா 5 தான் இருக்கும். 5 5 தான் இருக்கும். அது என்ன 5னா, அங்கே பெத்லஹேம்லேருந்து அப்படியே போகும்போது சூசையப்பர் வந்து மாதாவையும் குழந்தை இயேசையும் அந்த போனி குட்டி குதிரையில் அப்படியே கூட்டிகிட்டு போகிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த குகைக்குள்ளே போகிறது ரெண்டாவது. மூணாவது வந்து மாதா போய் எவ்வளோ ஒரு ஒரு தாய்மையோட ஒரு பாதுகாப்பாக அந்த குழந்தைக்கு நர்சிங் பண்ணுறது 3. நாலாவது வந்து அந்த பால் தெளிக்கிறது. அஞ்சாவது இன்றுக்கும் அருமருந்தாக உலகம் முழுவதும் பல கோடி மக்கள் வந்து பயனடைஞ்சிட்ருக்காங்க. இது வந்து என்னென்னா சாப்லெட் சாதாரண ஜெபமாலை மாதிரி இல்லை. 5 தடவை எப்படி ஒரு கருப்பு குகையை உமது பால் தூய்மையான உமது எண்ணத்தை போல எப்படி உமது அன்பு மேலாகுதோ அந்த பால் வந்து எப்படி அற்புதத்தை செஞ்சதோ அது போல எங்கள் வாழ்விலும் இருக்கும் பிரச்சனைகளும் குழந்தையின்மைகளும் இல்லை வியாதிகளும் நாங்கள் விசுவசிக்கிறோம், உங்களால் எல்லாமே சரியாக்க முடியும்னு சொல்லி இது வெறும் அருள் நிறைந்த மந்திரம் மட்டும் சொல்லணும். அதாவது எப்படி வந்து பாதுகாப்பாக நீங்கள் பயணித்தீர்களோ அதுக்கு ஒரு அருள் நிறைந்த மாதிரி, சூசையப்பர் உங்களை அரவணைத்து கொண்டு போய் அந்த குகையில் அமரச் செய்ததுக்காக ஒரு அருள் நிறைந்த மந்திரம்.
மூணாவது வந்து மாதா பால் கொடுக்கும்போது எவ்வளோ தாய்மையோட அரவணைப்போட அன்போட கொடுத்தீர்கள்னு அதுக்கு ஒரு அருள் நிறைந்த மரியே. நாலாவது அந்த பால் சிந்தும் போது அப்ப அற்புதத்துக்கு அருள் நிறைந்த மரியே. அஞ்சாவது இன்று பல அற்புதங்களை உமது திருப்பால் செஞ்சுட்டு இருக்குங்கிறதுக்கு குறித்து 5 அருள் நிறைந்த மரியே. இதை அஞ்சுமே பார்த்தா நன்றியான அருள் நிறைந்த மாதிரியே இருக்கும். அதை குறித்து தான் அது எந்த இடத்துல மாதா உட்கார்ந்துருந்தாங்க, அந்த பால் குகை, அந்த வரலாறு எப்படி கொடுத்தாங்கன்றது அப்படியே தத்ரூபமாக இருக்குது. இதுதான் அந்த பால் குகையில் தெரித்து எடுக்கப்பட்ட பரப்பட்ட அந்த பாலுடைய துகள்கள். இது பல அற்புதங்கள் செஞ்சிட்ருக்கு. அதனால் பால் குகையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பால் குகையின் அன்னையே எங்களுக்கு இருக்கும் பல நோய்களையும் எங்கள் மத்தியில் இருக்கும் குழந்தையின்மை அந்த இதையெல்லாம் தீர்த்து எங்களுக்கு சுகம் தந்தருளும். பால் குகையின் அன்னையே எங்களுக்கு நாங்கள் உண்மையே நம்பி விசுவாசத்தோடு நல்ல தாயாக அரவணைத்தும் ஆதரவோடும் எங்கள் பிள்ளைகளை பார்த்து கொள்ள நீங்களே எங்களுக்கு வழிகாட்டியருளும். மரியே வாழ்க.